கோவை மாவட்டம் மணியகாரன்பாளையம் பகுதியில் சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள அதிகளவில் ஆர்வம் காட்டிய பெண்கள் பரிசுகளையும் கோப்பைகளையும் அள்ளிச் சென்றனர். கோவை கணபதியை அடுத்த மணிகாரம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் 17வது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றன. மெய்போகான் கோஜூரியோ karate do association of India சார்பாக நடைபெற்ற இந்த போட்டியானது தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளாக நடைபெற்றது. சென்சாய் பார்த்திபன் மற்றும் சென்சாய் KR Manickavasagam ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் பங்கேற்க தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 1200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். 5 வயது முதல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் வரை கலந்து கொண்ட இந்த போட்டிகளானது கட்டா, குமித்தே, டீம் கட்டா உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கல்கத்தா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பெண்கள் அதிகளவில் கலந்து கொண்டது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. போட்டியின் நடுவர்களாக சென்சாய் முத்துராஜ், திருச்சியைச் சேர்ந்த சென்சாய் செழியன், மும்பையைச் சேர்ந்த சென்சாய் தீரஜ் பவார், கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த சென்சாய் மகேஷ், சென்சாய் குரு, சென்சாய் கைசாப் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் நடுவர்களாக பணியாற்றினர்.
தமிழ்நாடு ட்ரெடிஷ்னல் ஸ்போர்ட்ஸ் கராட்டே அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் கராத்தே தியாகராஜன் அவர்களுடைய தலைமையின் கீழே தமிழ்நாடு முழுவதும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் மாணவர்களுக்கான ஊக்குவிக்க டோர்னமெண்ட்டாக சிறப்பு அமைப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலே கோயம்புத்தூரில் இன்று மெய்புகான் கராட்டே ஆர்கனைசேஷன் சார்பாக 17வது ஆண்டு கராத்தே போட்டி, ஓப்பன் கராத்தே போட்டி நடைபெறுகிறது. இதில் 6 வயதிலிருந்து போட்டி நடைபெறுகிறது. இருபாலருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் நடைபெறுகிறது. அனைத்து மாணவர்களுக்கும் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, 2 3 பரிசுகள், மூன்றாம் பரிசுகள் கொடுக்கப்படுகின்றன. இந்த விழாவிலே மிக சிறப்பாக 17வது ஆண்டாக திரு பார்த்திபன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அமைப்பின் கீழ் பல்வேறு மாநில அளவில், மாவட்டத்திலிருந்து வந்திருந்து, அகில இந்திய அளவிலும் வந்திருந்து, அனைத்து ஸ்டேட் லெவலிலும் வந்து பயிற்சியில் இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. அவருடைய அந்த போட்டியிலே முக்கிய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துவதற்காக நமது VMC Manoharan அவர்கள் கோயம்புத்தூருடைய பிரசிடென்ட் மற்றும் திரு சென்சாய் அவர்கள், ஜிதோகாய் அகில இந்திய ஜெனரல் செக்ரட்டரி திரு முத்துராஜ் அவர்கள் தலைமையில் இந்த போட்டி நடைபெறுகிறது.
இந்த 17வது மெய்புகான் கராத்தே கோஜுரி கராத்தே பள்ளி சார்பில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அகில இந்திய அளவிலான கராத்தே போட்டியில முதல் 4 பரிசு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் முதல் 4 பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, 2 மூன்றாம் பரிசு வழங்கப்படும். தொடர்ந்து இதுக்கு அடுத்ததாக ஏசியன் லெவல், அவங்களுடைய ஏசியன் லெவலுக்கான கான்டினென்டல் மேட்ச்லேயும் வந்து அவங்க பங்கு பெறுவாங்க. அதில் first place and second place win பண்ணக்கூடிய மாணவர்கள் அது நேரடியாக அதில் பங்கு பெறுவாங்க. அந்த ஏசியன் கான்டினென்டல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட இன்டர்நேஷனல் மேட்ச்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு மேட்ச், கோஜுரி அமைப்பின் சார்பில் நடக்கக்கூடிய வேர்ல்டு மேட்ச்லையும் அவங்க நேரடியாக கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பாகும். கராத்தே போட்டியில் பார்த்தீங்கன்னா கட்டா அப்படின்னா இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற போட்டி, தனி நபருடைய பர்ஃபார்மன்ஸ் நடக்கும். இது பார்த்தீங்கன்னா 10 வயது கீழே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிட்ஸ் கேட்டகரி அப்படின்னு சொல்லி நடத்துவோம். 11லேருந்து 14 வயசு இருக்கவங்களுக்கு சப் ஜூனியர் கேட்டகரி அப்படின்னு நடத்துவோம். அடுத்தது கேடட் 14 15, அப்புறம் ஜூனியர் பிரிவு, சீனியர் பிரிவு நடக்கும். இது தவிர குமுத்தே, அதாவது 2 மாணவர்கள் சண்டையிடும் பயிற்சி, இது வந்து ஸ்போர்ட்ஸ் கராத்தே முறையில் நடக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய முறையில் நடக்கக்கூடிய குமுத்தே பிரிவுலையும் 2 பிரிவாக இந்த போட்டி நடக்குதுங்க.
என் பேர் முத்துராஜ். நான் வந்து மாவட்ட செயலாளர், கோயம்புத்தூர் மாவட்டம், நடுவர், சர்வதேச கராத்தே சங்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அகில இந்திய அளவிலான மெய்புகான் கராத்தே போட்டி சீரும் சிறப்புமாக சென்சை பார்த்திபன் அவர்கள் நடத்திட்டு இருக்காரு. இது வந்து அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய ஒரு போட்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டான போட்டியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த போட்டியில சிறுவர் 6 வயதுக்கு உட்பட்ட பிரிவிலிருந்து 18 வயதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் வரை பங்கேற்கிறார்கள்.